படகுல வந்து தூக்கி கொண்டிருந்தவனா இடிச்சு வடமராட்சி கிழக்கில்.
இந்திய படகினுடைய இடையூறு இல்லாது
இதுதான் எங்கட வாழ்வாதாரம்.
மீன் வளமும் அழியக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது.
இந்த பாருங்க, எல்லாம் கிழிஞ்சு போய் கிடக்கு பாருங்க.
ஆனா எங்களுக்கு நிவாரணம் எங்களுக்கு தர தேவையில்லை. போராட்டம் என்றால் போராட்டம்.
மக்களின் கோபத்தை நீங்கள் ஏற்க வேண்டி வரும்.
யாழ்ப்பாணம் கச்சேரி நோக்கி அதிக அளவு மீனவர்கள் வந்து கொண்டிருக்கிறோம். இந்திய இழுவப்படி மடகுக்கு எதிராக பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம்.
நாம் எதிர்நோக்குவது சாப்பாட்டுக்காக அரிசியோ பருப்போ இல்லை. எங்களுடைய கடலில் நாங்கள் தொழில் செய்வதற்கு எங்களுக்கு அனுமதிக்க வேண்டும். இந்திய படகினுடைய இடையூறு இல்லாது அனைத்து மீனவர் மீனவர்களும் தங்களுடைய கடலில் சுதந்திரமாக தொழில் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும். இந்திய படகுகளானது தமது எல்லையுடன் திரும்பக்கூடிய மாதிரி இந்திய இலங்கை அரசுகள் முடிவெடுக்க வேண்டும் என்பதும் இதுவே எங்களுடைய ஆணித்தரமான தீர்மானமாகவும் இருக்கின்றது.
எங்களுடைய மாவட்டம் கடந்து மாகாண ரீதியாக இத்தகைய இந்திய இழுவைப்படகுடைய தாக்கம் நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையிலே கூட வடமாகாணத்திற்குரிய கடற்படை தளபதியோடு நான் கலந்துரையாடிய போது கூட இந்த விடயம் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களை நாங்கள் தெரிவித்திருந்தேன். ஏனென்றால் எங்களுடைய மாவட்டத்தினுடைய இந்த இழுவை படகுடைய தாக்கத்தினாலே முழு மீன் வளமும் அழியக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. நீங்கள் இந்த மகஜரை அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு தந்திருக்கின்றீர்கள். ஆகவே அந்த வகையிலே எங்களுடைய நாட்டினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இன்று உடனடியாகவே இந்த விவரத்தை அவர்களுக்கு அனுப்புவதற்குரிய நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம்.
இதுதான் எங்களோட வாழ்வாதாரம். இந்த தொழிலை செய்வதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு முடிவெடுத்து தருமாறு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
ரெண்டு நாளைக்கு முதல் நடந்த விஷயத்துல நயினாதீவில இருந்து ஆறு மீட்டர் தொலைவுல உள்ள வந்துட்டான். நாங்க போய் கொண்டிருக்கிறோம். போய் அதை பார்க்கறதுக்கான வீடியோ எடுக்க போய் கொண்டிருக்கும் போது இழுவைப்படகு ஃபுல்லா மீன் தான், அவ்வளோ நிறைஞ்சு அவ்வளோ இழுவைப்படகு ஃபுல்லா மீன் இருந்து. அப்போ எங்களோட சிறு தொழிலாளிகள் வளம் முழுக்க அந்த அந்த அன்னைக்கு தொலை டேர்ன் இல்லை, டேர்ன் இல்லாத கடல் அவன் வந்து அத்துமுறை அழித்து போட்டான். ஆனா அந்த சந்தர்ப்பத்துல கடற்படையினர் கடல்ல கிடக்கு, இலங்கை நேவி டோரா அங்க பாதுகாப்பு கொடுக்குது அவனுக்கு. பாதுகாப்பு கொடுத்து தான் இந்தியா மீனவர்கள் உள்ள வாரார். மற்றது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இது சம்பந்தமாக நாங்க போலீசில முறைப்பாடு போன நேரத்துல போலீஸ் சொல்லுது என்னன்னு சொன்னா, இந்த காலகட்டத்தில் அவர்கள் நிவாரணம் கொடுக்கறதால நாங்க எந்த விதமான அறிக்கைகளும் எடுக்க மாட்டோம்னு சொல்லி, ஏன்னா இந்தியாவுக்கு எதிரான அறிக்கைகளை நாங்க எழுத மாட்டோம்னு சொல்லி, ஆனா எங்களுக்கு நிவாரணம் எங்களுக்கு தர தேவையில்லை. ஆனா அழிஞ்ச மக்களுடைய ஆதங்கங்களும் எங்களுக்கு விளங்கு. ஆனா எல்லா நாட்டையும் விட நான் முன் செய்கிறேன் முன் செய்கிறேன் என்று மோடி அவலத்தை அனுப்பி போட்டு எங்களுக்கு கொடுக்க கொடுக்கக்கூடிய அந்த மக்களுக்குரிய வாழ்வாதாரத்தை எங்கட கடல் வளத்தை வச்சு அவன் அடுத்த பக்கத்தால உழைச்சிட்டு இருக்கான். சரியா? அவங்களோட அரசியல் தந்திரங்கள் எங்கள்கிட்ட ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா எங்களுக்கு இப்ப இந்த கிழமைக்குள்ள இலங்கை அரசாங்கமோ இலங்கை கடற்படையோ இல்ல எங்களை கடற்தொழில் அமைச்சரோ இதுக்கான முடிவு தரையிலே என்று சொன்னா அடுத்த கட்டம் இலங்கைக்குள்ள எல்லைக்குள்ள வார அவ்வளவு தோழர்களும் எங்களால என்ன செய்யணுமோ அதை நாங்க செய்தே முடிப்போம். நாங்க அதுக்கான ஓ நாங்க எந்த அளவு நாங்க இப்ப முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அன்னைக்கு நாங்க இப்ப ரெண்டு நாளைக்கு முதலும் அது ஏதோ ஒரு வழியில நாங்க திடீரென்று தவறுதலா போயிட்டு என்னன்னு சொன்னா எங்களை நயினாதீவு கரையோடு, அதாவது சொன்னா இவங்க நான் அன்னைக்கு மினிஸ்டருக்கு நான் அதை போட்ட நேரம் என்னன்னு கேட்கிறாருன்னு சொன்னா இந்தியா டோலர் வந்துட்டேன்னு சொல்லி நேவிக்கு அறிவிச்சு போட்டு மினிஸ்டருக்கு போட அதுல திருப்பி குறிப்பெழுதினம் என்னன்னு சொன்னா எத்தனை நொட்டிகள் வருதுன்னு கேட்கும். எத்தனை நொட்டிகள் வர கூப்பிட்டா கேட்கக்கூடிய அளவுக்கு கரையோடு வரான். நீங்க நயினாதீவை பார்த்தா தெரியும், பின்னுக்கு அந்தோனியார் கோயில் இருக்கு, அந்தோனியார் கோயில் கரையோட அடிச்சுன்னு வரான். கூப்பிட அவனோட கதைக்கலாம். அப்ப அந்த அளவுக்கு நடக்கக்கூடிய சம்பவம்னு சொன்னா சிறு தொழிலாளிகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க. ஆனா இதை கண்மூடித்தனமா இந்த கிழமைகளை இருக்குமா இருந்தா எங்களால எந்த முயற்சி செய்யலுமோ நாங்க செய்தே முடிப்போம்ன்றதை இத்தருணத்துல கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
இந்த பாருங்க, எல்லாம் கிழிஞ்சு போய் கிடக்கு பாருங்க,
இதை விட கடல்ல காணாம போயிட்டு இங்க மிச்சம் கடல்ல போயிட்டு மிச்ச வேலையை எல்லாம் கொண்டு போயிட்டு இந்தியா.
எல்லாம் சரி.
எமது நாட்டிலே தொடர்ச்சியாக அனர்த்தங்கள் நடந்து மக்கள் அல்லோல கல்லோலை பட்டு கொண்டு இருக்கும் போது இந்திய அரசாங்கம் ஒரு பக்கம் உதவி என்ற பெயரில் வந்து பாலங்களை அமைக்கிறது, நிவாரண பொதியை கொடுத்து கொண்டு மற்ற பக்கம் வந்து வடபகுதி மீனவர்கள் திட்டமிட்ட வந்து அழித்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியா இந்த மீனவ மக்கள் தொடர்ச்சியா போராடி போராடி கடைசி நிலையை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து இந்த சீரற்ற காலநிலை காரணமாகவும் பெருந்தொகையான மக்கள் வந்து கூடி வந்து ஜனாதிபதிக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் மஜகர் கொடுத்திருக்கின்றோம். இந்த இழுவை மடகு படானது இந்த மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை, உடைமைகளை, கடல் வளத்தை, எமது நாட்டுக்கு சொத்தான இந்த வளத்தை எல்லாம் தொடர்ச்சியாக அழித்து கொண்டிருக்கின்றது. இரண்டு வருடத்துக்கு முன்பு தொழில் செய்து போட்டு ஒரு குறுகிய ரேம் வந்து ஒரு படகுல வந்து தூக்கி கொண்டிருந்தவனா இடிச்சு வடமராட்சி கிழக்கில் அழிச்சிட்டு அவர்களுக்கான நட்டஈடும் இல்லை. இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிற தொடர்ச்சியாக இந்த மீனவர்களாகிய நாங்கள் தீவக மக்கள், வடமராட்சி, யாழ்ப்பாணம், வடமராட்சி கிழக்கு, இந்த முல்லைத்தீவு எல்லா பகுதி மக்களும் நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பொறுத்து கொண்டு இருக்க இயலாது. அரசாங்கம் இருக்குது, எங்களுக்கு ஒரு சட்டம் இருக்குது, அதை நாங்கள் மீறக்கூடாது தொடர்ச்சியாக மக்கள். ஆனால் கடத்தொழில் மக்கள் வந்து சில வேளையில வந்து அவர்கள் எல்லாத்தையும் சட்டத்தை மீறி வெளிக்கிறார்கள். அப்படி ஒரு தீர்வு கொண்டு அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டாம் தயவு செய்து. இது வந்து கடைசியா இருக்கும். இதுக்கான தீர்வு வராத பட்சத்திலே யாழ் மாவட்டத்தில் அனைத்து பிரதேச செயலகங்களையும் அந்தந்த பகுதி மீனவர்கள் முடக்கி இந்த அரசை இயந்திரத்தை இயங்க விடாம செய்வோம். தயவு செய்து இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர்களே, இந்த நாட்டை இப்ப நல்ல நிலைக்கு கொண்டு வர மாதிரி இந்த கடத்தொழில் மக்களையும் நீங்கள் எங்களுக்கு நிவாரணம் எதுவும் தர வேண்டாம். இந்த கடலில் எங்களை சொந்தமாக வாழ்வதற்கு தயவு செய்து விடுங்கள். இல்லாட்டி இந்த மக்களின் கோபத்தை நீங்கள் ஏற்க வேண்டி வரும்.
போராட்டம் என்றால் போராட்டம், இப்படி ஒரு மீனவர்களுடைய ஒற்றுமையான போராட்டத்தை நான் இதுவரை காலம் பார்க்கல. அப்படி ஒரு பெரும் போராட்டம் ஒன்று தான் இதுல நடைபெற்றுக் கொண்டிருக்கு பாருங்க.